Radhe.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? என் ஹஸ்பண்ட்க்கு ஒடிஷாவில் பிடிச்ச வேலை அப்படின்னா என்னென்னா, அதில் ஒன்று வந்து எங்கள் மாமனாருக்கு இந்த மாதிரி சேவை பண்ணுறது தாங்க. ஒரு சில டைமில் அவருக்கு எப்போல்லாம் வந்து கொஞ்சம் டைம் கிடைச்சாலுமே இந்த மாதிரி கை காலெல்லாம் அமுக்கி விட ஆரம்பிச்சிருவார். மோஸ்ட்லி வந்து ஹஸ்பண்ட் சென்னையில் வேலை செஞ்சாலும் சரி, புவனேஸ்வரில் வேலை செஞ்சாலும் சரி, அவருக்கு தான் வந்து வேலை ஜாஸ்தியாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து வீட்டில் டைமில் வந்து நான் ஒரு சில டைமில் கை கால் அமுத்துனோம்னா கொஞ்சம் அமுக்கணுன்னே போதும்னு சொல்லிடுவார். ஆனால் அப்பாவுக்கு வந்து எப்போவுமே அவரோட கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து அவர் கை கால் அமுத்தி விடுவார். ஏன்னா மாமனார் வந்து காலையிலே 4 மணிக்கே வந்து எந்திரிச்சிருவாங்க. நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், பூஜை பண்ணுற வேலை செய்கிறாங்க. அதனால் எப்போவுமே வந்து அப்பாவுக்கு வந்து கை கால் அமுத்தி விடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒடிசாவில் வந்து நம்ம கண்டிப்பாக பெரியவங்களுக்கு வந்து கை கால் அமுத்தி விட்டால் புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கனால மோஸ்ட்லி எல்லோரும் இப்போ கூட எல்லாருமே அமுக்கி விடுறாங்க. ஒரு சிலர் வந்து பண்ணுறதில்ல, பரவாயில்ல வேண்டான்னு சொல்லி விடுறாங்க. ஆனால் மோஸ்ட்லி நிறைய பேர் அமுத்தி விடுவாங்க. ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப பிடிச்ச வேலைன்னு சொல்லலாம். அப்பா வந்து படுத்தாங்கன்னா அவருக்கு எப்போல்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அமுத்தி விடுவார். இப்போ வந்து இருந்த அப்பா ரீசெண்ட் டைமில் அவர் இந்த மாதிரி தான் அமுத்தி விட்டுருந்தார். ஆக்சுவலாக அவருக்குமே உடம்பு சரியில்லை, ஜுரமாக இருந்தது. நான் வேணால் அமுத்துறேன் வாங்கன்னு சொன்னேன். பரவாயில்ல நீ அப்புறமா அமுத்து, நான் அமுத்துறேன் அப்படின்னு சொல்லி அமுத்துனாங்க. நான் அமுக்கும் போது எங்கள் மாமனாருக்கு வந்து அது டைட்டாக இருக்காதுன்னு சொல்லுவார். நல்லா கெட்டியாக பிடிச்சி அமுக்கணும், அவருக்கு லைட்டாக அமுக்குனா பத்தாது, அதோட வந்து நல்லா டைட்டு போட்டு அமுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அமுக்கெல்லாம் அமுக்குனா நம்மளாலே தாங்க முடியாது, அவ்வளோ அமுக்கு அமுக்கணும். அது வந்து ஹஸ்பண்ட் வந்து சரி நான் அமுத்துறேன், நீ அமுத்துனீன்னா அப்பாவுக்கு வந்து அது வந்து வலிக்காது அப்படின்னு சொன்னாங்க. வலிக்கிற மாதிரி அமுக்கணுமா, அதுக்கு தான் வந்து வலி எடுக்கிறதுக்கு அது உதவும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க சரி நீங்கள் அமுக்குங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சப்பாத்தி செஞ்சுட்டு இருந்தேன். எங்கள் மாமனாருக்கு வீட்டில் எல்லாருமே நாங்கள் அமுத்தி விடுவோம். எங்கள் பசங்க, ஹஸ்பண்ட், நான், எங்கள் மாமியார், மாமனார், அந்த பக்கம் வீட்டில் எல்லாருமே வந்து மாமியார், அப்புறம் அந்த பக்கம் எல்லாருமே நாத்தனார், இவங்க எல்லாமே அமுத்தி விடுவாங்க. ஒரு சில டைமில், அதுக்குன்னு எல்லா டைம்லேயும் இல்லை, ஒரு சில டைமில் அமுத்தி விடுவோம். எங்கள் மாமியாருக்குமே நாங்கள்லாம் அமுத்தி விடுவோம். சமைச்சிட்டு இருந்ததுனால ஹஸ்பண்ட் நான் அமுத்துறேன் நீ சமை அப்படின்னு சொன்னார். அப்பா வந்து வயசில் பெரியவங்க அப்படின்றதுனாலையும் அவங்களுக்கு சேவை பண்ணுறது நம்ம கடமைன்னு சொல்லி சொல்லுவார். அடிக்கடி வந்து அவருக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அமுத்தி விடுவார். காசு இந்த மாதிரி வயசுக்கு மரியாதை கொடுக்கறதும் பெரியவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி, முடிஞ்ச சேவையை பண்ணுறது நல்லது தானே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.